Ravi Mumbai சிட்டியில இருக்கிறவரு. ரவி பாஷ் ஏரியால இருக்கிற தன்னோட பங்களால தன்னோட மனைவி விபா அப்புறம் அவருடைய பதினேழு வயசு பொண்ணு மிஷாவோட இருக்கிறாரு. ரவி ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். சாயந்தர சமயம் ஆயிடுச்சு. விபா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுக்கு டோர் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. விபா கிச்சன்ல இருந்துகிட்டே தன்னோட பதினேழு வயசு பொண்ணு மிஷாவுக்கு குரல் கொடுத்தா. அம்மாடி மிஷா, வாசல்ல யார் பெல் அடிக்கிறான்னு பாரு. உங்க அப்பா தான் வந்துட்டாரு போல இருக்கு. அம்மா, நான் டிராயிங் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ப்ளீஸ் நீங்க போய் பாருங்களேன். நான் கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கிறேன் மிஷா, வெளியில யார் அதுன்னு போய் பாரு. அம்மா ப்ளீஸ்மா, நீங்களே போய் யாருன்னு பாருங்க. என் டிராயிங்கை நான் பாதியிலே விட்டுட்டு போக முடியாது, அப்புறம் நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாயிடுமா. ஏற்கனவே இந்த குக்கர்னால ஒரே தலைவலியா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பொண்ணு நான் சொல்றது எதையுமே கேட்கறது இல்ல. இவளை என்ன பண்றதுனே புரிய மாட்டேங்குது. புதுசா ஒரு குக்கர் வாங்கிட்டு வர சொல்லி அவர்கிட்ட சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு. மத்த தேவையில்லாத பொருள்லாம் வாங்குறதுக்கு அவருக்கு தெரியுது, ஆனா நான் கேட்கிற ஒரு சின்ன குக்கரை வாங்கிட்டு வர முடியல. இத சொல்லிட்டு விபா கத்திக்கிட்டே வாச கதவு கிட்ட போனா. அப்புறம் கதவை திறந்தா. வாசல்ல பார்த்தா அவளுடைய புருஷன் ரவி. அவரோட கையில குக்கர் இருந்தது.
நான் எப்போத்துலேருந்து டோர் பெல் அடிச்சிட்டு இருக்கேன்?
என்னால ஒரே நேரத்துல ரெண்டு வேலை செய்ய முடியாது. கிச்சன்ல நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் மிஷா கிட்ட ரெண்டு தடவை சொன்னேன், பெல் அடிக்குது போய் யாருன்னு பாருன்னு. ஆனா அவ உங்களால ரொம்ப கெட்டு போயிட்டா. நான் சொல்ற எதையுமே அவ கேட்க மாட்டேங்கிறா. அது சரி, உங்க கையில என்னது?
இன்னைக்கு ஆஃபீஸுக்கு என்னோட ஃப்ரெண்டு வந்திருந்தான். ஒருவேளை இந்த குக்கர் அவனோடதாக தான் இருக்கும். அவன் ரொம்ப அர்ஜென்ட்டில் இருந்தான். அதனால இந்த குக்கரை அவன் ஆஃபீஸ்லேயே மறந்து வச்சுட்டு போயிட்டான்.
பரவாயில்ல, நல்லதா போச்சு. நான் வேண்டிக்கிட்டது அந்த கடவுளுக்கே கேட்டுடுச்சு போல இருக்கு. கொடுங்க, அதை என்கிட்ட கொடுங்க. இன்னைக்கு நான் இதுலயே சமைக்கிறேன்.
அட, இந்த குக்கர் என்னோட ஃப்ரெண்டோடது. உனக்கு என்ன பைத்தியமா?
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, இப்பவே மார்க்கெட்டுக்கு போய் எனக்கு ஒரு புது குக்கர் வாங்கிட்டு வாங்க. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நம்ம வீட்டு குக்கர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு. பதினஞ்சு நிமிஷத்துல செய்ய வேண்டிய சமையல் ரெண்டு மணி நேரம் ஆகுது. விபா குக்கரை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு போயிட்டா. அப்புறம் அதுல பருப்பை வேக வச்சா. அவ அந்த குக்கர் மூடிய திறந்ததுமே அதுல பார்த்தபோது அதுல பருப்பு இல்ல. ஆனா ஒரு பாக்கறதுக்கு வித்தியாசமா தெரியற ஏதோ பொம்பளையோட வெட்டுப்பட்ட தலை இருந்தது. பாக்கறதுக்கு பயங்கரமா இருக்கிற அந்த பொம்பளையோட வெட்டுப்பட்ட தலை விபாவை ரொம்ப கோவமான பார்வையில முறைச்சு பார்த்தா. வெட்டுப்பட்ட பயங்கரமான அந்த தலைய பார்த்துட்டு விபா ரொம்பவே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னா. பயத்தால அவளோட கை கால்லாம் நடு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவர் ரொம்ப மோசமா பயத்துல நடுங்கி விபா கத்துறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனா அவளுக்கு எப்படி இருந்ததுன்னா அவளுடைய குரலே மறைஞ்சு போயிட்டா மாதிரி தெரிஞ்சது. விபா தன்னையே ரொம்பவே நிதானம் இல்லாத மாதிரி உணர ஆரம்பிச்சா. திடீர்னு அந்த குக்கர்ல இருந்து கருப்பு புகை வர ஆரம்பிச்சது. அப்புறம் விபா மயங்கி கீழே விழுந்துட்டா. அவளுக்கு சுயநினைவு வந்ததும் அவளுக்கு முன்னாடி அந்த பயங்கரமான பொம்பளை நின்னுட்டு இருந்தா. விபா நடுங்கிக்கிட்டே என்ன சொன்னான்னா, யார் நீ? வைஷாலி, மரணத்தின் தேவதை.
உன் முகத்தை பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. மரணத்தின் தேவதையோட முகம் அழகா இருக்காது மொட்டாள். விபா கத்துறதுக்கு நினைச்சா. ஆனா மறுபடியும் அவளுடைய குரல் வெளியே வரல. அவ ரொம்பவே பயந்த நிலையில அவளை பார்த்து சொன்னா, அது சரி, உனக்கு என்கிட்ட இருந்து என்னதான் தேவை? எனக்கு ரெண்டு விஷயம்தான் ரொம்ப பிடிக்கும், ரத்தம் அப்புறம் மாமிசம். என்னை இங்கிருந்து போக விடு, என்னை விட்டுடு. நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன்? ரொம்ப கஷ்டப்பட்டு நான் விடுதலை ஆயிருக்கேன். ஆ, ஆனா நீ எனக்கு எந்த பாவமும் செய்யல. ஆனா நீ என்னோட வேலைய சுலபமாக்கிட்ட. திடீர்னு அந்த வைஷாலி கருப்பு புகையா மாறி விபாவோட சரீரத்துல சேர்ந்துட்டா. சில செகண்ட்ஸ்ல அந்த இடத்துல எல்லாமே சாதாரணமா மாறிடுச்சு. எப்படின்னா அந்த இடத்துல எதுவுமே நடக்காத மாதிரி. விபா அந்த குக்கரை ஒத்து பார்த்துட்டு இருந்தா. அப்ப திடீர்னு அவளுடைய காதுல அவளோட புருஷன் ரவியோட குரல் கேட்டுச்சு.
அட என்ன ஆச்சுன்னு சொல்லு. இப்போ கிச்சன்ல இருந்து இந்த குக்கரையே பார்த்துட்டு இருக்க போறியா, இல்லை சாப்பாடும் செய்வியா? எனக்கு ரொம்பவே அதிகமாக பசிக்குது.
விபா ரவிய பார்த்துட்டு விசித்திரமா சிரிக்க ஆரம்பிச்சா. விபாவோட இந்த வித்தியாசமான சிரிப்பு ரவிக்கு ரொம்பவே விசித்திரமா தெரிஞ்சது. டைனிங் டேபிள்ல சாப்பிடும்போது ரவி விபா கிட்ட சொன்னாரு,
நீ எதுக்காக சாப்பிட மாட்டேங்கிற?
எனக்கு பசிக்கல. என்ன மாமி, உங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னீங்களே, திடீர்னு உங்க பசி எப்படி போயிடுச்சு? ஏன்னா எனக்கு பருப்பு பிடிக்காது. இத கேட்டதும் ரவியும் மிஷாவும் ரெண்டு பேரும் அதிர்ந்து போயிட்டாங்க.
ஆனால் எப்போல இருந்து உனக்கு தான் பருப்புனா ரொம்ப பிடிக்குமே.
விபா திடீர்னு எழுந்து நின்னா. அப்புறம் கோவத்தோட அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தன்னோட பெட்ரூமுக்கு அவ போயிட்டா. விபா போறத பார்த்துட்டு திடீர்னு மிஷா கத்த ஆரம்பிச்சா.
என்னாச்சு மிஷா?
அப்பா, நீங்க பாக்கலையா? அம்மா இங்க இருந்து போகும்போது அவங்க பின்னாடி வித்தியாசமான கருப்பு நிழல் போயிட்டு இருந்தது.
உனக்கு என்ன பைத்தியமா? நீ என்ன பேசிட்டு இருக்கன்னு உனக்கு புரியுதா? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது மிஷா, நைட் டைம்ல ஹாரர் மூவிஸ் பார்க்கக்கூடாதுன்னு. உங்க அம்மா சொல்றதையும் நீ கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிற. இது எல்லாமே உன்னோட பிரம்மதான் மிஷா.
இல்லப்பா, நான் சொல்றது உண்மைதான். அந்த நிழலை நானே என் கண்ணால பார்த்தேன். அப்புறம் அம்மாவோட பிஹேவியர் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரியல?
மிஷா, உன்னோட அம்மா நாள் முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால சில நேரங்களில் மனுஷங்களோட பிஹேவியர் இப்படியெல்லாம் மாறும். இதில் டென்ஷன் ஆகிறதுக்கு எந்த விஷயமும் இல்லை.
ரவி சொன்னதை கேட்டுட்டு மிஷா என்னமோ அமைதியாயிட்டா. ஆனா உண்மை என்னன்னா விபாவோட மாற்றமான பிஹேவியர் ரவிக்கும் ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. ஆனா ரவி என்ன நினைச்சிட்டு தான் பொண்ணுகிட்ட எதுவும் சொல்லலைன்னா ஒருவேளை அவருடைய பொண்ணு மிஷா ரொம்ப பயந்துடக்கூடாதுன்னு நினைச்சாரு. ரவி சாப்பிட்டு முடிச்சிட்டு தன்னோட பெட்ரூம்க்கு வந்தாரு. ரவி பார்த்தாரு, விபா மஞ்ச கலர்ல நைட்டிய போட்டுக்கிட்டு சுவரை முறைச்சு பார்த்துட்டு இருந்தா.
இன்னைக்கு உனக்கு என்னதான் ஆச்சு? உனக்கு மஞ்சள் கலர் எப்பவும் பிடிக்கவே பிடிக்காதே.
எனக்கு மஞ்சள் கலர் எப்பவும் ரொம்ப பிடிக்கும். இப்படி சொல்லிட்டு படுக்கையில போய் விபா படுத்தா.
சரி, உன்னோட குரலுக்கு என்னாச்சு விபா? உனக்கு தொண்டை சரியில்லையா என்ன? சாயந்தரம் நான் வந்த நேரத்தில் அப்போ உன்னோட குரல் நார்மலாக தானே இருந்துச்சு.
இப்ப எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கூட மூடே இல்ல.
உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன? உனக்கு அப்படி என்னதான் ஆச்சு? உனக்கு புரியுதா இல்லையா? உன்னோட இந்த பிஹேவியர்னால மிஷா ரொம்பவே பயந்து போயிட்டா. நானும் எதேதோ சொல்லி அவளை நல்லாவே சமாளித்து அவளை அவளோட ரூமுக்கு அனுப்பி வச்சுட்டேன்.
திடீர்னு விபா ரொம்ப கோவப்பட்டு ரவிய பார்த்து என்ன சொன்னான்னா, ஒரு தடவை நான் சொல்றது உனக்கு புரியாதா? எனக்கு பேச மூடு இல்லைன்னு சொன்னல, போய் தூங்கு. இப்படி சொல்லிட்டு விபா பேசாம படுத்துட்டா. ரவி அந்த சமயம் விபா கிட்ட விவாதம் பண்றது சரியில்லைன்னு நினைச்சாரு. அவரு அமைதியா படுக்கையில போய் படுத்தாரு. திடீர்னு நடு ராத்திரியில ரவிக்கு தன்னோட உடம்புல யாரோ தொடுற மாதிரி தெரிஞ்சது. ரவி தூக்கத்துல சொன்னாரு,
பரவாயில்ல விடு விபா, இப்போ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா விபா சைட்ல இருந்து எந்த ஒரு பதிலும் வராததை பார்த்துட்டு ரவி தன்னோட கண்களை திறந்தாரு. திடீர்னு ரவியோட தொண்டையில இருந்து சத்தமா குரல் கேட்டது. அவர் பார்த்தாரு, ஒரு பயங்கரமான கருப்பு நிழல் ரவிய கோவத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தது. ரவி அதை எட்டி உதைச்சு உடனே எழுந்து உக்காந்தாரு. அப்புறம் பயந்துகிட்டே நடுக்கமான குரலோட என்ன சொன்னார்னா,
நீ யாரு?
வைஷாலி, மரணத்தின் தேவதை.
வைஷாலியா? யாரு வைஷாலி?
இத தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா நீ இப்ப சாக போற. ரவி பார்த்தபோது அவருடைய மனைவி விபா ஆழ்ந்த நித்திரையில தூங்கிக்கிட்டு இருந்தா.
விபா, எழுந்து இங்கிருந்து ஓடிடு.
திடீர்னு வைஷாலி ரவியோட கழுத்தை போட்டு நெரிச்சா. அப்புறம் அவருடைய தலைய உடம்ப விட்டு பிடுங்கி எறிஞ்சா. ரவியோட அந்த மனசை உழுக்கிற சத்தம் அவரோட வீட்டுல எதிரொலிச்சுது. கொஞ்ச நேரத்துல வைஷாலி ரவியோட உடம்புல இருந்து ரத்தம் மொத்தத்தையும் உறிஞ்சு குடிச்சா. ரவியோட கதறல் சத்தத்தை கேட்டு மிஷா அங்கிருந்து ரூமுக்கு ஓடி வந்தா. அவ அங்க பார்த்தா அவளுடைய அப்பாவோட வெட்டுப்பட்ட தலை தரையில கிடந்தது. அப்புறம் பயங்கரமான உருவம் கொண்ட ஒரு பொம்பளை ரொம்ப சந்தோஷமா அவருடைய ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருந்தா. திடீர்னு வைஷாலி மிஷாவை முறைச்சு பார்க்க ஆரம்பிச்சா. யார் நீ? எதுக்காக எங்க அப்பாவை கொன்ன? உங்க அப்பாவை எதுக்கு கொன்னன்னா அவனுடைய ரத்தம் ரொம்ப சுவையா இருந்தது. இப்ப அடுத்தது நீ, அதுக்கு அடுத்தது உங்க அம்மா. மிஷா அவங்க அம்மாவை போட்டு எழுப்ப ஆரம்பிச்சா. அம்மா, அம்மா எழுந்துருங்க, அந்த பயங்கரமான பொம்பளை அப்பாவை கொன்னுட்டா. மிஷாவோட குரலை கேட்டுட்டு மயக்கத்துல இருந்த விபா எழுந்தா. அப்புறம் எதிர்க்க மனச உழுக்கிற அந்த காட்சி அவ பார்த்துட்டு விபா சத்தம் போட்டு கத்தினா, என்னோட புருஷனை எதுக்காக நீ கொன்ன?
கொஞ்ச நேரத்துல உன் பொண்ணையும் நான் கொல்ல போறேன். அதுக்கப்புறம் நீ வேணும்னா என்னோட உயிரை எடுத்துக்கோ, ஆனா என் பொண்ணை எதுவும் செஞ்சிடாத. அது சாத்தியமே இல்ல. இந்த வைஷாலியோட பார்வை யார் மேல படுதோ அவங்களுடைய உடம்போ ரத்தமும் எனக்கு சொந்தமாயிடும். அப்புறம் நான் ஒரு உயிரை வேட்டையாடி அவனுடைய எலும்புகளை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இன்னொரு உயிரை வேட்டையாட மாட்டேன். நிஷா, இங்கேருந்து ஓடிடு, ஓடு. இல்லம்மா, உங்களை விட்டுட்டு நான் இங்கேருந்து போக மாட்டேன். இவ உங்க அப்பாவையும் கொன்னுட்டா. இப்ப நீ இங்கிருந்து போகலன்னா அவ உன்னையும் கொன்னுடுவா. இப்ப அவ நம்ம அப்பாவை கொன்னு சாப்பிட்டுட்டு இருக்கா. அவளே தானே சொன்னா, அவ கொன்னு வேட்டையாடுறவங்களோட உடம்பு எலும்பு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இன்னொருத்தவங்களை வேட்டையாட மாட்டேன்னு. நாம ரெண்டு பேருமே இந்த இடத்த விட்டு ஓடிடலாமா? மிஷாவும் விபாவும் அந்த ரூமை விட்டு ஓடினாங்க. வெளியே வந்தாங்க. வெளியே வந்து மிஷா விபா கிட்ட சொன்னா, ஆனா அம்மா, இந்த டயன் நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தா? தெரியலம்மா, நான் குக்கர்ல சமைச்சிட்டு இருக்கும்போது நான் அந்த குக்கர்ல திடீர்னு வித்தியாசமா தெரியிற ஒரு பொம்பளையோட வெட்டுப்பட்ட தலைய பார்த்தேன். அப்புறம் நான் மயங்கி விழுந்துட்டேன். நான் முழிச்சு பார்த்த போது இந்த டயன் என் முன்னாடி நின்னுட்டு இருந்தா. அப்புறம் நான் மறுபடியும் மயங்கிட்டேன். அப்புறம் நீ கத்துற சத்தத்தை கேட்டுதான் நான் கண் முழிச்சேன். திடீர்னு மிஷாவோட மைண்ட்ல ஒரு விஷயம் வேகமா ஓடுச்சு. அம்மா, எனக்கு புரிஞ்சு போச்சு. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் அந்த குக்கர் தாமா. இருக்கலாம், நீ சொல்றது உண்மைதான் மிஷா. மிஷா ரொம்ப கோவத்தோட கிச்சனுக்கு ஓடினா. அந்த குக்கரை அங்கிருந்து தூக்கிக்கிட்டு வந்தா. அப்புறம் ரொம்ப மோசமா தரையில அந்த குக்கரை போட்டு அடிக்க ஆரம்பிச்சா. அந்த குக்கர்ல ஒரு சின்ன கீறல் கூட ஏற்படல. நாம இந்த பேய் பிடிச்ச குக்கரை தூக்கி வீசியாகணுமா? இப்படி சொல்லிட்டு மிஷாவும் விபாவும் குக்கரை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. ராத்திரி அந்த அமைதியான இருட்டுல விபா கோபத்தோட அந்த குக்கரை கீழே போட்டு அடிச்சா. அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட காதுகள்லயும் ஒரு திடமான குரல் கேட்டது.
நீங்கள் எவ்வளோதான் இந்த குக்கரை உடைக்க முயற்சி பண்ணாலும் இந்த குக்கரை உங்களால் எதுவும் பண்ண முடியாது.
மிஷா அப்புறம் விபாவுக்கு முன்னாடி ஒரு சாது வந்து நின்னாரு.
இந்த குக்கரில் வைசாலின்ற பேரில் ஒரு பேய் இருக்கு. ஜனங்க எல்லாரும் அந்த பேயோட உருவத்தால் பயந்து போய் அதை மரணத்தோட தேவின்னு அழைப்பாங்க. அது ரொம்பவே மோசமானது. அது எப்பவும் மனுஷங்களோட உடலை தான் சாப்பிட்டுட்டு இருக்கும். நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இந்த குக்கரை உன்னோட புருஷன் இங்கே கொண்டு வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன்.
இந்த குக்கரை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
இன்னையிலிருந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பப்பியா கிராமத்தில் வைஷாலிங்கிற ஒரு பொண்ணு மந்திரம் செய்கிறன்ற பேரில் அப்பாவி ஜனங்களை பலி கொடுத்துக்கிட்டு இருந்தா. எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த வைஷாலி மஞ்சரிங்கிற பேயோட அடிமையாக இருந்தா. அவ அமரன் ஆகிறதுக்காக இந்த பயங்கரமான வேலையை எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருந்தா. வைஷாலியோட இந்த மந்திரவாதத்தோட பசி ஒரு நாள் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால ஒரு நாள் அவ அவளோட மகளையே மஞ்சரி பேய்க்கு பலி கொடுத்துட்டா. அதனால அவ புருஷன் கோவப்பட்டு வைஷாலியை கொன்னு அவளை துண்டு துண்டாக்கி இந்த குக்கரில் போட்டு அடைச்சிட்டான்.
அப்படின்னா வைஷாலி ஒரு ஆத்மாவா?
இல்லை, வைஷாலி அவளோட மகளையே அந்த மஞ்சரி பேய்க்கு பலி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த பேய் வைஷாலியோட உடம்புக்குள்ள புகுந்துடுச்சு. இப்போ அந்த வைஷாலி அவ ஒரு பிரேதமா இருக்கா. வைஷாலி சாகறதுக்கு முன்னாடி மஞ்சரி பிரேதம் கிட்ட வரம் வாங்கி இருந்தா. ஆனா அவளோட புருஷனுக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியாது. இறந்ததுக்கு அப்புறமா வைஷாலி ஒரு பிரேதமா மாறிட்டா. அவ பிரேதமா மாறி ஜனங்களோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சா. கொஞ்சம் கொஞ்சமா வைஷாலியோட குரோதம் அதிகமாயிடுச்சு. அதனால ஜனங்க அவளை மரணத்தோட தேவின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. அதனால கொஞ்ச நாள்லயே பப்பியா கிராமம் மொத்தமா காலி ஆயிடுச்சு. அவளை இந்த குக்கரில் நான் தான் கைது பண்ணி வச்சேன். ஏன்னா அவளோட புருஷன் வைஷாலியோட மனித உடலை தான் துண்டு துண்டா வெட்டி அவளோட உடல் பாகங்களை இந்த குக்கருக்குள்ள அடைச்சி வச்சான். வைஷாலி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தா, ஆனால் அவள் ஒரே அடியா இந்த குக்கருக்குள்ளேயே அடப்பட்டுட்டா. ஆனால் ஒருவேளை இன்னைக்கு அவள் உங்கள் ரெண்டு பேரோட ரத்தத்தையும் குடிச்சிருந்தான்னா அப்போ அந்த மஞ்சரி வைஷாலியோட ரூபமா இந்த உலகத்தில் வந்து ஒரே அடியாக அவளோட ஆட்சியை நிறுவி இருப்பா. அப்புறம் இந்த உலகத்தை ஆட்சி புரியவும் ஆரம்பிச்சிருப்பா.
எனக்கு புரியல பாபா.
வைஷாலியோட கோபம் ரொம்ப அதிகமான உடனே நான் அவளை இந்த குக்கருக்குள்ளே அடைச்சி வச்சுட்டேன். நான் இந்த குக்கரை எப்பவும் என் கூடவே எடுத்துட்டு போனேன். ஆனால் ஒரு குடிகாரன் இந்த குக்கரை என்கிட்ட இருந்து திருடிட்டான். அப்புறம் அந்த திருடன்கிட்ட இருந்து உன் புருஷனோட ஃப்ரெண்டு வந்து இந்த குக்கரை வாங்கிட்டு வந்துட்டான். அவன் உங்கள் புருஷனோட ஆஃபீஸில் இந்த குக்கரை மறந்துட்டான். அப்புறம் உன் புருஷன் இதை எடுத்துட்டு வந்துட்டான்.
இப்படி சொல்லிட்டு அந்த சாது குக்கரை விபா கையில இருந்து வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாரு. திடீர்னு கருப்பு மேகங்கள் சூழ்ந்தது. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு வைஷாலி வந்து சேர்ந்தா. அப்புறம் ரொம்ப கோபத்தோட சாது கிட்ட சொன்னா, நீ என்ன நினைச்ச? மறுபடியும் இந்த குக்கர்ல என்ன அடைக்கலாம்னு நினைச்சியா?
எனக்கு தெரியும் வைஷாலி, மஞ்சரி உன் மூலமா இந்த உலகத்துக்கு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் நான் எப்பவும் அவளோட ஆசையை நிறைவேற விடவே மாட்டேன்.
வைஷாலி கோவத்தோட சாது கிட்ட நெருங்கினா. ஆனா சாது தன்னோட பையில இருந்து சிகப்பு நிற குங்குமத்தை எடுத்து வைஷாலி மேல வீசின போது வைஷாலி கத்திக்கிட்டே குக்கருக்குள்ள போய் அடங்கினா.
உன்னோட புருஷனோட விதியில பேய் கையால் இறக்கணும்னு தான் எழுதி இருந்திருக்கு. விதியில எழுதி இருக்கிறத யாராலையும் மாற்ற முடியாது.
இப்படி சொல்லிட்டு அந்த சாது அந்த இடத்துல இருந்து போயிட்டாரு.